vikatan வாசகர்களுக்கு வணக்கம். நான் கார்கி பேசுகிறேன்.
ஏதோ உன்னாலே என் வாழ்வில் அர்த்தம் கண்டேனே.
நான் நிறைய புத்தகங்கள் படித்ததில்லை. எனக்கு நான் ரொம்ப சில புத்தகங்கள் தான் ரொம்ப தேர்ந்தெடுத்து தான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி புத்தகங்கள் வந்து நிறைய வந்து என்னோடய வாழ்க்கையை எப்படி மாற்றி அமைச்சிருக்கு. ஸ்டீவன் கோவையோட ஒரு book, seven habits of highly effective பீப்புள்னு ஒரு புக். அந்த புக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கண்டென்ட் வந்து முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது. அந்த கதையில் ஹீரோ நீங்கள் தான். நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறீங்க, காலையில் எழுந்திரிச்சிட்டு ரொம்ப குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக உங்கள் வண்டியில் போய்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகான சாலை. போயிட்டு ஒரு இடத்துல வண்டியை நிறுத்துறீங்க. அங்கே நிறைய கூட்டமாக இருக்குது, நிறைய வாசலில் நிறைய செருப்பு ஷூஸ்லாம் பார்க்குறீங்க. உள்ளே போகிறீங்க. உள்ளே போனால் ஒரு பெரிய கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து தூரத்தில் பார்க்குறீங்க ஒரு மேடை இருக்குது. அந்த மேடையில் நாலு நாற்காலி போட்டிருக்காங்க. அந்த கீழே மேடைக்கு கீழே வந்து ஒரு கண்ணாடி பேழை ஒன்று இருக்குது. அந்த கண்ணாடி பேழையில் யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் பக்கத்தில் போகிறீங்க, கூட்டம் இருக்குது சுற்றி. அந்த கண்ணாடி பேழையில் போய் பார்த்தீங்கன்னா அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் தான். அது உங்களுடைய ஒரு இறுதி ஒரு நிகழ்வு. ஸோ உங்களோட மரணம் நேர்ந்துருச்சு. உங்கள் மரணம் நேர்ந்துட்டோம்னா அந்த பேழையில் உங்களை வச்சுட்டு சுற்றி எல்லாரும் இருக்காங்கன்னா அந்த நாலு நாலு நாற்காலி இருக்கு இல்லையா, ஒரு நாற்காலியில் உங்கள் குடும்பத்திலேருந்து ஒருத்தர், இன்னொரு நாற்காலியில் உங்களோட நட்பு வட்டாரத்திலேருந்து ஒருத்தர், இன்னொரு நாற்காலியில் உங்களுடைய பணி வேலை சம்மந்தப்பட்ட தொழில் தொழில் சம்மந்தப்பட்ட ஒருத்தர், நாலாவது நாற்காலியில் உங்கள் சமூகம் சேர்ந்த ஒருத்தர். இவங்க நாலு பேரை உட்கார வைக்கிறீங்க. அவங்க நாலு பேர் உட்காந்துருக்காங்க. இப்போ அவங்க நாலு பேரும் உங்களை பற்றி என்னெல்லாம் பேச போகிறாங்க அப்படின்றத மட்டும் உங்களை சொல்ல சொல்கிறாரு. நீங்கள் எழுதுங்க. இப்போ நீங்கள் என்னென்ன எழுதுறீங்களோ நீங்கள் எழுதுனது படி நீங்கள் வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த அந்த கதை சொன்னது. அந்த ஒரு இது படித்ததுலேருந்து எந்த ஒரு விஷயமானாலும் அதோட எண்டை நான் என்ன பார்க்குறேன், நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதுலேருந்து நான் ஆரம்பிக்க ஆரம்பித்தேன். சின்ன ஒரு என்னோட ஹோம்ஒர்க்லேருந்து, என்னோட ஒரு பேச்சு, ஒரு தொழிலேருந்து, திருமணத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னால் இதை அப்ளை பண்ண முடிஞ்சது.
கன்னம் சுருங்கிட நீயும், மீசை நரைத்திட நானும், வாழ்வின் கரைகளை காணும் காலம் அருகினில் தானோ.